வணக்கம். அதிகாரம் 51 தெரிந்து தெளிதல். குறள் எண் 504. குணநாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். குணநாடி அதாவது ஒருவரது நல்ல தன்மையினை ஆராய்ந்து, நாடினா ஆராய்ந்து, குற்றமும் நாடி அவர் செய்யக்கூடிய பிழைகள் தவறுகளையும் ஆராய்ந்து, அவற்றுள் அந்த பிழை மற்றும் நல்ல செயல்கள் அந்த அவற்றுள் அந்த இரண்டனுள் மிகை நாடி மிகுதியானவை எது என்பதனை ஆராய்ந்து தெளிந்து, மிக்க கொளல் அதில் எது உயர்ந்ததாக இருக்கிறதோ அதனை துணையாக கொண்டு ஒருவரை எடை போட வேண்டும். அது ஒரு துணையாக கொண்டு ஒருவரை நாம் துணைக்கும் கொள்ள வேண்டும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இந்த குறள்லேருந்து அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். அதை நம்ம கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருவரது நல்ல தன்மையையும் ஒருவரது தீய தன்மையையும் ஆராய்ந்து அவற்றுள் எது மிகுதியானவை என்பதன் துணை கொண்டு ஒருவரை வந்து நாம் வந்து மதிப்பிட வேண்டும் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதில் வந்து எது வந்து மிகையாக இருக்கிறதோ அந்த மிகையாக இருப்பதை கொண்டு ஒருவரை எடை போட வேண்டும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதை தான் வந்து திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் அப்படின்னு. குறள் விளக்கம்: ஒருவரது நல்ல தன்மை ஆராய்ந்து அவரிடத்து உள்ள பிழையையும் ஆராய்ந்து அதனுள் எது மிகுதியானது என அறிந்து அதனை துணையாக கொண்டு அவரை மதிப்பிட வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.